ஓம் சாந்தி. நாம் கோப கோபியராக இருக்கின்ற ஆத்மா. நாம் ஆன்மீக சேவாதாரி ஆத்மா. நாம் ஆக்கர்ஷண மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. ஒவ்வொரு அடியிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அதில் நன்மை அடங்கியிருக்கின்றது. இந்த நாடகத்தில் நாம் தந்தையின் நினைவில் இருப்பதால் அதிகமாக நன்மை ஏற்படுகின்றது. அனைத்து ஆத்மாக்களின் தந்தையான பகவான் நமக்கு கற்பிக்கின்றார். இந்த மகிழ்ச்சியில் நாம் இருக்கின்றோம். நாம் சைத்தன்ய விட்டில் பூச்சிகள். தந்தை தீபமாக இருக்கின்றார். அவர் ஒரு புள்ளியாக இருக்கின்றார். நாமும் புள்ளியாக இருக்கின்றோம். ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் வேறு யாருடைய புத்தியிலும் இல்லை. நமக்கு மட்டுமே தந்தை வந்து புரிய வைக்கின்றார். தந்தைதான் பாரதத்தை சிவாலயமாக ஆக்கியிருந்தார். நாம் ஒவ்வொரு அடியிலும் நடந்து கொண்டிருப்பதில் நன்மை மட்டுமே இருக்கின்றது. இதுதான் கல்யாணக்காரி புருஷோத்தமமாக ஆவதற்கான யுகமாகும். இப்பொழுது உண்மையிலும் உண்மையான பாகவதத்தின் நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தந்தையைத் தவிர வேறு யாராலும் சத்கதி கொடுக்க முடியாது.
தந்தை நமக்கு ராஜயோகத்தின் கல்வியை கொடுக்கின்றார். நம்முடைய வேலை தந்தையிடமிருந்து பிராப்தியை பெறுவதாகும். இது மிகப்பெரிய தர்மங்களின் மரமாக இருக்கின்றது. இப்போதைய நிகழ்காலம் பிறகு கடந்த காலமாக மாறி பிறகு எதிர்காலமாக மாறும். இது கடந்த காலமாக ஆகிவிட்டதோ அதுவே மீண்டும் எதிர்காலமாக ஆகும். இந்த நேரம் நமக்கு ஞானம் கிடைக்கின்றது. பிறகு நாம் ராஜ்யத்தை அடைவோம். நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அழிந்து விடுகின்றன. நாம் பாவங்களின் மீது வெற்றி பெறுகின்றோம். நாம் காம விகாரத்தின் மீது வெற்றி பெற்று உலகத்தின் மீதும் வெற்றி பெறுகின்றோம். இதுதான் சத்தியநாராயணரின் கதையாகும். சத்தியமானவர் ஒரு தந்தை மட்டுமே. இந்த நேரம் தந்தை வந்து முழு உலகத்தின் மூன்று கால ஞானத்தை தருகின்றார். தந்தை நமக்கு மட்டுமே கல்வியை கற்றுக் கொடுக்கின்றார்.
நாம் பிராமண குழந்தைகள் ஸ்ரீமத்படி நடந்து படித்து உலகத்திற்கு அதிபதியாகின்றோம். ஆகவே நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கின்றது. நாம் இப்பொழுது தேவதைகளாக ஆவதற்கான முயற்சியை செய்கின்றோம். இங்கு நாம் சைத்தன்யமாக இருக்கின்றோம். பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றோம். நமக்கு பகவான் கற்பிக்கின்றார் என்ற மகிழ்ச்சியில் தாளம் போடுகின்றோம். தந்தையின் நினைவு மூலமாக அனைத்து கஷ்டங்களும் நீங்கி விடுகின்றது. இறைவன் நம்முடைய தந்தையாகவும் நமக்கு படிப்பு சொல்லித் தருபவராகவும் மேலும் நம்மை தன்னோடு அழைத்து செல்பவராகவும் இருக்கின்றார். கோபவல்லவரின் கோபியர்கள் நாம் தான். பிரஜாபிதா பிரம்மா அனைவருக்கும் தந்தையாகவும் மற்றும் நிராகாரமான சிவத்தந்தை அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாகவும் இருக்கின்றார்கள். இங்கு நாம் அனைவரும் முகவம்சாவளியாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் பிரம்மா குமார் குமாரிகளாக சகோதரன் சகோதரிகளாக ஆகிவிட்டோம். இதுவரை என்ன படித்தோமோ அதனை புத்தியின் மூலம் மறந்து விடுகின்றோம். தந்தை சொல்வதை மட்டும் படிக்கின்றோம். நாம் அனைவரும் பிராமணர்கள் ஞானச்சிதையில் அமர்ந்திருக்கின்றோம். மிகவும் நன்றாக சிந்தனை செய்து மற்றவர்களை விழிப்படைய வைப்பதற்கான யுக்திகளை நாம் உருவாக்குகின்றோம்.
பிராமண வாழ்க்கை சேவையின் வாழ்க்கையாகும். மாயையிடமிருந்து உயிரோடு இருப்பதற்கான உயர்ந்த சாதனம் சேவையாகும். சேவை ஒன்றிணைந்த நினைவின் சுரூபமாக மாற்றுகிறது. நாம் கேட்டிருக்கும் ஞானத்தின் இனிமையான வார்த்தைகளின் சொரூபமாக மாறி சேவை செய்கின்றோம். எல்லைக்குட்பட்ட ஆசைகளிலிருந்து விடுபட்டு ஆசையற்ற மனநிலையிலிருந்து சேவை செய்கின்றோம். வார்த்தைகளின் கூடவே மனம் மூலமாகவும் சேவை செய்து மன்மனா பவ நிலையில் நிலைத்திருக்கின்றோம். நாம் கோபிவல்லவரின் கோப கோபியர்கள் இந்த நினைவில் நாம் சதா இருக்கின்றோம். இதே நினைவின் மூலம் சதா மகிழ்ச்சியை அதிகப்படுத்துகின்றோம். நாம் அனைவருக்கும் சகோதரன் சகோதரிகள் என்ற இந்த நினைவின் மூலமாக குற்றமான பார்வையை நீக்குகின்றோம். சேவை மூலமாக ஒன்றிணைந்த நினைவின் மனநிலையை அனுபவம் செய்யக்கூடிய ஆன்மீக சேவாதாரி ஆத்மா நாம். பௌதீக உடலை பார்க்காமல் நிராகார தந்தையை பார்த்து ஆகர்ஷண மூர்த்தியாக மாறிவிடுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.